Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வாழ்க்கையில ஒரு மனிதன் உல்லாசமாக இருக்கணும், நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையில வாழணும். யாரு அதிபதி? சுக்கிர பகவான். சுக்கிரன் பகவான் வந்துட்டாருன்னா யாருக்கு வந்தாலும் யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் கரெக்டா பாருங்க, விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் 18ஆம் தேதி இருந்து பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு போறார். பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதி வரை இருக்கிறார். 18ல இருந்து பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதி வரை அவர் தனுசு ராசியில தான் இருப்பார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷலான பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சி எல்லாரும் நான் பார்க்கணும்னு ஏன் சொல்றேன்னா, குரு பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். நல்லா பாருங்க, சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். ஆனா சுக்கிர பகவான் பாருங்க குருவுடைய வீட்டுக்கே போறார். அப்ப இது மிகப்பெரிய யோகம். காலபுருஷனுக்கு 9வது ராசியில சுக்கிரன் நிக்கிறார். ஒன்பதாம் நம்ம ஜாதகத்துல என்ன சொல்லுவாங்க, ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம், நம்ம கிடைக்காம கிடைக்கக்கூடிய யோகத்தை சொல்றாங்க. அப்ப எல்லா 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா மனிதனுக்கு சுக்கிர பகவான் தான் ஆசை. யாருமே இந்த கலியுகத்துல ஆசை இல்லாம வாழ முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல நான் இப்படி வாழணும், அப்படி வாழணும், இப்படி இருக்கணும், தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும், பிசினஸ் பண்ணணும், எல்லா ஆசை இருக்கும்ல. அந்த ஆசைக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவி நம்முடைய சேனல் பாருங்க. குறைஞ்ச நாள் தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சு நம்ம ஆன்மீக பயணத்தை நோக்கி போறோம். நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய உள்நாடா இருக்கட்டும் வெளிநாடா இருக்கட்டும் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. நம்ம ஆன்மீக பயணத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலத்துல தான் பதிவு பண்ணுவேன். நம்முடைய இறை சிந்தனை, நம்ம குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். ஏன்னா சுக்கிரன் யாரு? மகாலட்சுமி. யாருக்கெல்லாம் மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. இப்போ ரிஷபராசியில பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசி அன்பர்கள்.
தொழிலுக்கு உகந்த ராசி இந்த ரிஷப ராசி சொல்றாங்க. தொழிலுக்கு இது உகந்த ராசி, வருமானத்துக்கு உகந்த ராசி ரிஷபராசி என்பவர்கள். நிறைய வருமானத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த ரிஷபராசி என்பவர்கள் இருப்பாங்க. குடும்பம், இன்கம், வருமானம், தொழில் இதை பத்தி நிறைய சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் ரிஷபராசியில பிறந்துட்டாவே. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, எப்போதுமே பாருங்க, இவங்க கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இது காலபுருஷனுடைய ரெண்டாவது ராசியா. இவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும்? தொழில், வருமானம், நாலு பேர் மதிக்கிறாப்புல நம்ம இருக்கணும், நல்லா ஒழுக்கமா ஆகணும், நல்லா நாகரிகமா வாழணும், ஒரு நம்ம தான் எதுலையுமே நம்ம தலைமையா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். தன்னுடைய ஃபேமிலிக்கு பார்த்து தான் மற்ற ஃபேமிலிக்கு உதவி பண்ற குணமே இவர்கிட்ட இருக்கும். ரிஷபத்துல பிறந்துட்டாவே இவங்களுடைய எண்ணங்கள் அப்படிதான் இருக்கும். தன்னுடைய ஃபேமிலி அப்படியே தாய் மாதிரி இருந்து சுமந்து போகக்கூடிய நபர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். அது மட்டும் இல்லைங்க, நிறைய கலை இசையை ரொம்ப விரும்புவாங்க. ஒரு நடிப்பு கலைன்னா பாருங்க, சூப்பரா இருக்கும். தன்னைய அப்படியே கலையா மாற்றக்கூடிய திறன், கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும். ஒருத்தர் எப்படின்னா அவர் கேரக்டரை பத்தி ரொம்ப சிந்திப்பார், மைண்டை போட்டு ரொம்ப நிறைய குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும் அவர்கிட்ட. உணவு பிரியர், இந்த உணவு வேணும் அந்த உணவு நிறைய ஆசை மனசுக்குள்ள நிறைய இருக்கும் அவர்கிட்ட. என்னடா அப்படி சொல்றேன் நினைக்காதீங்க, இது வந்து சந்திரன் உச்சமாகிறார். அதனால இவர் உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய ஆர்வம் காட்டக்கூடிய நபர். இவர் கையால சமைச்சா கூட பாருங்க, சமையல்லாம் சூப்பரா பண்ணுவார். ஒரு ஒரு இடத்துக்கு போனா நீட்டா ஒரு ஃபேன் செட் போட்டு இன் பண்ணிக்கிட்டு டையை நீட்டா போட்டுக்கிட்டு சென்ட் அடிச்சுக்கிட்டு எல்லாம் சூப்பரா அப்படியே கலகலப்பா போவார். இவருடைய கன்னங்கள் பாருங்க புஷ்ஷுன்னு இருக்கும். ஆள் ஒரு பார்த்தோன்னே ஒரு பலகை பார்க்க ஒரு முகத்தோற்றம், முக லட்சணமான ஒரு தோற்றங்கள் உடையவர்கள் மெயினா அந்த ரிஷபராசி. மெயினா பெண்கள் பாருங்க நல்ல ஒரு தோற்றமா இருப்பாங்க. அந்த ஒரு கவரக்கூடிய தன்மை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் இந்த ராசியில பிறந்தவங்களுடைய குணங்கள். அது இல்லாம இதுக்கு அதிபதி சுக்கிர பகவான் வர்றதுனால நிறைய மனசுக்குள்ள ஆசையில கோட்டை கட்டி வாழக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. ஒரு விஷயம் நடக்குதுன்னா முன்னாடியே இவர்கிட்ட சொன்னீங்கன்னா அந்த விஷயத்தை கற்பனையாக திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமாக உண்டு இந்த ராசி இந்த லக்ன நண்பர்கள்ட்ட. அவருடைய ரிஷபராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரகப்பெயர்ச்சி, சுக்கிர பகவானுடைய கிரகப்பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் நம்முடைய சேனல்ல கொடுக்குறோம். நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எனக்கு அது இல்லாமல் எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் ரிஷபராசி என்பவர்கள் நிறைய கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. ஏன்னா நம்முடைய ஆன்மீக பயணம் குறைந்த நாள் தான் நம்ம பயணிக்க தொடங்குறோம். குறைந்த நாள்லேயே நிறைய உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு நிறைய இருக்கு. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலத்தை தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். ஏன்னா நம்முடைய ஆன்மீக சிந்தனை நம்முடைய மக்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும், அதான் எங்கள் சேனலுடைய நோக்கமே. அதனாலதான் நம்ம கோவிலேருந்து நம்ம எல்லா வீடியோவுமே பதிவு பண்ணுறேன்.
எல்லாத்துக்குமே இந்த பொங்காலம்மன் அருள் கண்டிப்பா கிடைக்கணும். இப்ப இந்த ரிஷபராசிக்கு இந்த காலம் சுக்கிர பகவானுடைய பயிற்சி எது மாதிரி கொடுக்க போறான்னு சொல்லி நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நான் எல்லா வீடியோவும் சொல்றதுதான், பொது பலனா பாருங்க. இது ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாருங்க. ஏன்னா உங்களுடைய நம்முடைய விதி தான் முடிவு பண்ணும். லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப நம்ம பிறக்கும் போது என்ன நம்ம கர்மாவில பிறந்திருக்கோம். ஏன்னா இந்த கலியுகத்துல எந்த ஒரு உயிர் ஜனனமானாலும் சரி, ஒரு கர்ம வினையை இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை அந்த கால நேரங்கள் வரும்போது அந்த கர்ம வினையை அவர் சந்திப்பார். இது நம்முடைய விதி. அதாவது அந்த கர்ம வினையை கண்டிப்பா அவர் சந்திப்பார். அது ஒரு பாதிப்பு நடக்கும்னா கண்டிப்பா அந்த பாதிப்பு நடந்துடும், அதை தடுக்க முடியாது. பாதிப்பை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும், பரிகாரம். அவ்வளவுதான். பரிகாரங்கிறது என்ன? பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும் அந்த பரிகாரம். ஆனா அந்த பலவீனத்தை அவங்க அந்த நேரத்தை சந்திச்சுதான் ஆகணும். இதே நல்ல விஷயம் நடக்கணும், நல்ல விஷயத்த அந்த விஷயத்துல கண்டிப்பா அந்த நேரங்காலம் வரும்போது கண்டிப்பா நல்லது நடந்துடும். சும்மாவே இருப்பார், திடீர்னு ஒரு யோகம் கொடுத்துரும். இதெல்லாமே ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும். விதி ஜாதகத்துல நீங்க ஜாதகம் பார்க்க சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இவர் தொழில் பண்ணா சூப்பரா இருக்கும், இவர் இந்த வேலையில போனா நல்லா இருக்கும், இந்த துறையில போனா நல்லா இருக்கும், இந்த துறை நல்லா இருக்கும், இந்த துறை நல்லா இருக்காது, கணவன் மனைவி சார்ந்த விஷயம் இந்த வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு பிரிதல் வரும், குழந்தை பாக்கியம் இந்த வயசுல கிடைக்கும், தொழில் இதுக்கப்புறம் பண்ணலாம், உத்தியோகம் இதுக்கப்புறம் போகலாம் அவரு அப்படின்னு எதை வச்சு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தை வச்சுதான், தசாபுத்தியை வச்சுதான் நம்ம கரெக்டா பிளான் பண்ணி எடுக்க முடியும். அதை எடுத்து இந்த கோச்சார கிரகத்தை மேட்ச் பண்ணோம்னா கரெக்டா வந்துடும். அதனாலதான் எல்லா வீடியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான் மெயினான விஷயமே. பொது பலனா கொண்டு போக நம்முடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. விதி மதி கதிங்கிறாங்க. விதிங்கிறது நம்முடைய பிறப்பு ஜாதகம், மதிங்கிறது தசாபுத்தி, கதிங்கிறது கோச்சார பலன். சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி கம்பல்சரி நம்ம நட்சத்திர பலன் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த சுக்கிர பகவானுடைய மற்ற கிரகங்கள் எங்கெங்க இருக்கான்னு பார்ப்போம். பொதுவாக பாருங்க, ஒரு ராசியிலேருந்து 5ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னிகா ராசியில. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு 8ஆம் பாவத்துல உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். புதன் பகவான், செவ்வாய் பகவான் இரண்டு கிரகங்களும் சஞ்சாரம் செய்வாங்க. 9ஆம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தோம்னா 10ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து 11ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். 12ஆம் பாவத்துல பார்த்தோம்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ரெண்டு கிரக பயிற்சி இந்த சுக்கிர பயிற்சி வந்துடும். அதாவது கரெக்டா பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஸ்ட்ரெயிட்டா 9ஆம் இடத்துக்கு போய் உச்சமாக போறாரு செவ்வாய் பகவான் பாத்துக்குங்க. அதே பிப்ரவரி மாசம் 1ஆம் தேதி புதன் பகவான் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அதாவது மகர ராசிக்கு பயிற்சி ஆகிடுவார். ஏன்னா ஜனவரி 18 தான் அந்த சுக்கிர பயிற்சி வருது. பிப்ரவரி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதிக்குள்ள இந்த ரெண்டு கிரகமுமே நேரா ஸ்ட்ரெயிட்டா மகரத்தை நோக்கி பயணிச்சிருது. அதாவது 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போயிருது. மற்ற கிரகங்களும் அதே அமைப்புல தான் இருக்கும். நம்முடைய ராசி அதிபதி யாருன்னா பொதுவா பாருங்க, இது சுக்கிர பகவான். உங்களை சுக்கிர பகவான் எதுக்கெல்லாம் காரகராக வருவார் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹெல்த்துக்கு ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்தோம்னா ஹெல்த்தை நம்ம தான் பார்க்கணும். நம்முடைய ஹெல்த்துக்கு காரகர் சுக்கிர பகவானை சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி. நமக்கு வேலை உத்தியோகம், நம்முடைய வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, எதிரி பகை எல்லாமே இந்த 6ஆம் பாவத்தை சொல்லுவாங்க. அந்த கிரகம் போய் 8ஆம் பாவத்துல போய் நிக்குது பாருங்க. அப்ப ஏதாச்சும் ஒரு கலகத்தை நீங்க சந்திச்சிருப்பீங்க பாருங்க. ஏதாச்சும் ஒரு மனக்குழப்பத்துக்கு, ஒரு டென்ஷனுக்கு, ஒரு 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 தடுமாற்றத்துக்கு நீங்க வந்திருக்கணும். ஏதாச்சும் ஒரு இட சம்பந்தமோ, ஏதாச்சும் ஒரு பூமி சம்பந்தம், ஏதாச்சும் ஒரு வழக்கை நீங்க கண்டிப்பா தொடர்ந்துருப்பீங்க. உங்க பேச்சே ஒரு சில பேருக்கு ஒரு மனசை கஷ்டப்படுத்திருக்கும். வம்பு வழக்கு ஏதாச்சும் ஒரு தடைகளை இதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா நீங்க பார்த்துருக்கணும்.
ஏன்னா உங்களுக்கு எல்லா கிரகமும் பாருங்க 8ஆம் பாவத்துல இருக்கும்போது பாருங்க, இடம் பூமி போய் 8ஆம் பாவத்துல போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வீக சொத்து பூர்வீக இடம் போய் 8ஆம் பாவத்துல போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை உத்தியோகமே போய் 8ஆம் பாவத்துல போகிறது பாருங்களேன். அப்ப எதுலயாச்சும் இதுல கலகம் இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. வேலை உத்தியோகத்தை பிரச்சனை இருந்துச்சா, இப்ப சம்மந்தம் இல்லாம நீங்க பிரச்சனை பண்ணீங்களா, ஆமாம் பாரு. உங்க பேச்சே ஒரு சில பேர் மன வருத்தத்தை கொடுத்தாங்க கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. இவர் நல்லதை சொல்லிப்பாரு, ஆனா எடுக்கக்கூடிய விதம் வந்து கெட்டதா ஒரு சில பேருக்கு வந்திருக்கும். அது மாதிரி ஏகப்பட்ட ஒரு தடைகளை ஒரு சில பேர் சந்திச்சிருப்பீங்க, சந்திச்சிருக்கணும். இது என்னை பொறுத்தவரையும் பார்த்தோன்னா இந்த ரிஷபத்துக்கு நிறைய ஒரு ஜாமீன் போட்டே ஒரு சில பிரச்சனையை கண்டிப்பா நிறைய பேர் சந்திச்சிருப்பாங்க. வாழ்க்கையில நிறைய தடுமாற்றத்தை கண்டிப்பாக பார்த்துருக்கணும், பார்த்துருப்பாங்க அப்படின்னு வார்த்தையை நம்ம சொல்லலாம். இருந்தாலும் என்னை பொறுத்தவரையும் இந்த கரெக்டா உங்களுக்கு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்குது. எதுலேயுமே சரி கொஞ்சம் கவனமாக நம்ம பயணிப்பது நல்லது. வண்டி, வாகனம், இடம், பூமி, வீடு எல்லாமே கொஞ்சம் கவனிச்சு பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா குருவுடைய வீட்டுல போய் சுக்கிர பகவான் உட்காந்துருக்காரு, அந்த குரு 12ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப நிறைய ஒரு விரயத்தை, ஒரு விரய செலவுகளை, ஒரு வீண் விவாதத்தை, வீண் பிரச்சனையை, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை அவங்க சந்திச்சிருவாங்க. அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். அதனால இதுல கொஞ்சம் கவனிச்சு பண்ணிக்கிறது நல்லது. பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லாமே கொஞ்சம் பார்த்து பழகிறது நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துரும். இதுல கவனம் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்னை பொறுத்தவரை. மற்றபடி பார்த்தா இது வந்து ஒரு சில பேருக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்கார மட்டும் பாருங்க. ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இல்லாட்டி தான் இந்த பிரச்சனை. நான் இதே சொல்றேன், சுக்கிர பகவான் நல்லா யோகத்துல தான் திடீர் யோகம் உங்களுக்கு கிடைச்சிரும் பாருங்க. திடீர் யோகம் வரும். எப்படி வரும் நல்லா பார்த்துங்க. உங்களுக்கு உங்களுடைய பேச்சு உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துரும். உங்களுக்கு இடம், பூமி, இது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு எல்லாமே அனுகூலமாக அமைச்சு கொடுத்துருவார். இடம், பூமி சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்டது, வேலை உத்தியோகத்தை திடீர்னு ஒரு பதவி உயர்வு, வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயத்துல திடீர் ஒரு மாற்றங்கள், மறைமுக வருமானம், நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் கிளிக் ஆகிறது, இது எல்லாமே நிறைய ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். என்னை பொறுத்தவரையும் ரிஷபத்துக்கு நிறைய மறைமுக வருமானமும் இருக்கும். பொதுவா பாருங்க, இது வந்து ஒரு விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுது பாருங்க. உங்களுக்கு பாருங்க, 8ஆம் இடத்துல சுக்கிரன், 8ஆம் இடத்துல குருவுடைய வீட்டுல சுக்கிரன், அந்த குரு போய் 12ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு பாருங்க. அப்ப இங்க 8 12 தொடர்பு வருது பாத்தீங்களா? அப்ப வீடு கொடுத்தவர் 12ஆம் இடத்துல இருக்காரு. அது வந்து சில பேருக்கு அது மறைமுகமாக ராஜயோகமா வேலை செஞ்சிடும். இதை நம்ம கம்பேர் பண்ணி பாருங்களேன், கரெக்டா உங்களுக்கு நமக்கு புரியும். உங்களுக்கு அதாவது உங்களுடைய ராசி அதிபதி 8ஆம் பாவத்துக்கு போயிட்டாரு. அது யாருடைய வீடு? குரு பகவான். அவர் தான் வீடை கொடுத்தவர். அந்த வீடு கொடுத்த அதிபதி 12ஆம் பாவத்துல போய் நிற்கிறார் பாருங்க. பொதுவா 8ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தா அது என்ன சொல்லியிருக்காங்க? விபரீத ராஜயோகம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இது விபரீத ராஜயோகமா தான் உங்களுக்கு வேலை செய்யும். விபரீத ராஜயோகமா வேலை செய்யுது. அப்ப நிறைய பேர் என்னை பொறுத்தவரையும் பாருங்க, வெளிநாடு வெளியூர் முயற்சி பண்றவங்க தைரியமா, என்னை பொறுத்தவரையும் தைரியமா முயற்சி பண்ணுங்க, வெளிநாடு போயிருவீங்க. சூப்பரான நேரம் அந்த நேரம். கண்டிப்பா அதை முயற்சி பண்ணா கிளிக் ஆகும் பாத்துக்குங்க. வெளிநாடு யோகம் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு, இதை விட்டுறாதீங்க. நிறைய பேருக்கு எதிர்பாராத ஒரு தொழில்ல திடீர்னு ஒரு மாற்றம் வரும் பாருங்க. உங்களுக்கு எப்ப வரும் பாருங்க, கரெக்டா தன வருமானம் அப்படியே கம்மியாகிட்டே இருக்கும். தொழில சரியா இருந்திருக்காது. ஆனா கரெக்டா பிப்ரவரி மாசம் 1ஆம் தேதி வரும். கரெக்டா அந்த புதன் மாதம் 9ஆம் பாவத்துக்கு போவாரு, அங்கே கொடுப்பாரு பலனை.
அது இல்லாமல் செவ்வாய் போய் இன்னும் போய் உச்சம் ஆயிட்டாருன்னு சொல்ல பயங்கரமா இருக்கும். என்னை பொறுத்த வரையும் தொழில் பயங்கரமா இருக்கும். தொழில எதிர்பார்த்த திடீர் வருமானங்கள் உண்டு. ஏதோ ஒரு இடத்தை சேஞ்ச் பண்ணுவீங்க இப்ப, அது மட்டும் கன்ஃபார்ம். இடத்த சேஞ்ச் பண்ணணும், ஆல்ரெடி பண்ணியிருப்பீங்க. வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க சேஞ்ச் பண்ணியிருக்கணும், ஆல்ரெடி பண்ணியிருப்பீங்க. இனிமேல் பண்ற பிளான் இருந்தால் பண்ணிருங்க. வீடு கட்டணுமா, இப்ப போடுங்க மனையை, சூப்பரா இருக்கும் இந்த டைம். அதுல இப்ப போடணும், இடத்துலயே பூமியிலேயே இப்ப காசை போடணும், அது கிளிக் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். திடீர்னு அந்த இடம் பூமி உங்களுக்கு கிடைச்சிரும். வீடு கட்டிடுவீங்க, வாங்க வண்டி வாங்குறீங்க, வாகனம் வாங்குறீங்க, எல்லாமே பாருங்க அப்படியே சூப்பரா ஸ்மூத்தா கொண்டு கொடுப்பாரு பாருங்க. இப்ப அதான் சுக்கிர பகவான். சும்மா உள்ளவனுக்கு யோகம்னு சொல்லுவாங்களா, இதுதான் இந்த சுக்கிர பகவானுடைய யோகம். சில பேருக்கு அது யோகமா வேலை செய்யும், பலவீனமா வேலை செய்யும், பார்த்துக்கணும். சரிங்களா? உங்களுடைய அங்கம் பங்காளி உறவு எல்லாமே ஒரு பிரச்சனையா வந்து நிற்கும் உங்களுக்கு இந்த நேரத்துல, பார்த்துக்குங்க. உங்களுக்கு எதனால அஞ்சாம் விட்டது என்ன, நம்முடைய பூர்வீகம் தானே. அப்ப பூர்வீகமே போய் உங்க எட்டாம் பாவத்துல போய் நிக்குதா? அங்கே கலகம் இருக்குமா இருக்காதா? இவர் பேச்சு ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தத்தை கொண்டாந்து வைக்கும். வீண் விதாவம் வீண் சண்டை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சந்திச்சிருவாரு. இது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. எனக்கு பொறுத்தவரையும் உங்களுக்கு நண்பர்கள் கூட்டு தொழில் மட்டும் கொஞ்சம் கவனமா பண்ணிக்கோங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் இது எதனால வரைக்கும்னா பிப்ரவரி மாசம் கரெக்டாக 5ஆம் தேதி மட்டும் தான் கொஞ்சம் கவனம் தேவை நண்பர்கள் பழக்க வழக்கம். அதுக்கப்புறம் நல்லா இருக்கும். உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்செல்லாம் பாருங்க, கரெக்டாக பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் பேசுங்க, கரெக்டாக டைம் இருக்கு. செவ்வாய் போய் உச்சமாகும் போது பேசுங்க திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம். மனைவி கிட்ட ஒரு மன வருத்தங்கள் இருக்கும், அந்த மன வருத்தம் நீங்கிரும் நிறைய பேருக்கு. எப்ப பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் கரெக்டாக ஜனவரி 18ஆம் தேதி பேச்சு வருது. பிப்ரவரி 5க்கு அப்புறம் திருமணம் பேசுறவங்க கண்டிப்பா பண்ணுங்க. திருமணம் சார்ந்த விஷயம் நிறைய அனுகூலத்தை கொடுத்துருவார். இரண்டாவது திருமணம் முதல் எல்லாமே நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி உத்தியோகத்தில் திடீர் உயர் பதவி, தொழிலும் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்விகள் சூப்பரா இருக்கும். நீங்க படிப்பு கல்வி தடைப்பட்டிருக்கும், ஆனா இனிமேல் தடைப்படாது. கல்விகள் எதிர்பாராத ஒரு அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கும். கரெக்டா பிப்ரவரி மாசம் 1ஆம் தேதியே, ஜனவரி 18 வருது, அங்கே ஒரு 12 நாள் தான். அதுக்கப்புறம் பாருங்க கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கண்டிப்பா உண்டு. என்னை பொறுத்தவரை அரசாங்க வேலை உங்களுக்கு பாக்கியமா இருக்கு, பாத்துக்குங்க. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா ரிஷபராசி கண்டிப்பா உண்டு. இது எல்லாமே சிறப்பாக உங்களுக்கு அமைச்சு கொடுக்க போறார். நிறைய பேருக்கு பாருங்க அனுகூலமா அமைஞ்சிரும். அதே மாதிரி பாருங்க, உடல் சார்ந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா, உடம்பு சார்ந்த பிரச்சனை நிறைய பேருக்கு உடலை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த நேரத்தில் பாருங்க, உங்களுக்கு கட்டி கொப்பளம், உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தொந்தரவு வைப்பார். ஆனா பெருசா எதுவும் பாதிப்பை கொடுக்க மாட்டாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வீடு, இடம், பூமி எல்லாமே இதுல விரயத்தை பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். கமிஷன் தொழில் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. என்னை பொறுத்தவரையும் கமிஷன் தொழில் நல்ல ஒரு லாபத்தை, ஒரு சிறப்பான ஒரு அனுகூலத்தை அமைச்சு. மெயினாக காதல் திருமணங்கள் எல்லாமே வெற்றியா சக்சஸ் ஆகும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் நிறைய பேர் கிடைச்சிடும். தடைப்படைச்சுன்னா நம்ம குழந்தை பாக்கியம் தடைபடாது. இந்த சுக்கிர பகவான் வந்து மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு உங்களுக்கு. அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், உணவு சம்மந்தப்பட்ட துறை பிசினஸ், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட பிசினஸ், கலை, ஓவிய கலை, அதாவது இந்த ஓவியம் ஃபீல்டில் உள்ளவங்க, இதெல்லாம் பாருங்க. நிறைய கட்டிடத்துறையில உள்ளவங்க, வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க இந்த டைம் சூப்பரா இருக்கு. மெயின் அந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கவங்க, ரெடிமேட் சம்மந்தப்பட்ட துறையில வேலை பார்க்க, இதெல்லாம் இதுல இருப்பாங்க. இந்த ரிஷபராசியில கண்டிப்பா இருப்பீங்க. இதெல்லாமே உணவு சம்மந்தப்பட்ட துறையெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் இந்த ரிஷபராசி இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பெண்களுக்கு சாதிக்கலாம். பெண்கள்லாம் நீங்க எதிர்பார்த்ததை விட பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இனிமே வருது. ஏன்னா இந்த குரு பகவான் வந்து நேரா பார்க்கிறார், சுக்கிர பகவானை பார்க்கிறார். அதனால உங்களுடைய ராசி அதிபதியை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், ஒரு லாபங்கள், வருமானங்கள், திடீர் வருமானங்கள், ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா கிடைக்கணும். விளையாட்டுத்துறை இது எல்லாமே பாருங்க சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி விவசாய பணிகள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்மகிட்ட நிறைய பேர் ஜாதகத்துல கேட்கிற கேள்வி அதான், லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% கண்டிப்பா உண்டு. உங்களுக்கு லாட்ரி யோகங்கிறது மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துருவோம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, இதுலயுமே பாருங்க பிடிவாத குணங்கள் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். அதாவது இவங்க எப்போதுமே குடும்பம், தன்னுடைய ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாரு. இதுலேயுமே நம்ம ஒழுக்கமா வாழணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக உண்டு. அதே மாதிரி தனக்கான தனி வழியில போகக்கூடிய கேரக்டராக இருப்பார். இவர் வந்து தனி வழியில இதுலையுமே பயணிக்கக்கூடிய நபராக இருப்பார். அது இல்லாமல் தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பார். இவர் ஃபர்ஸ்ட் இவருடைய சுயநலம்னு சொல்லுவாங்கல்ல, இதுல பிறந்துட்டா இவருக்கு சுயநலம் நிறைய இருக்கும். நம்ம தான் நம்ம ஜெயிக்கணும், நம்ம எதுல போனாலும் நம்ம ஃபர்ஸ்டா வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவர்கிட்ட நிறைய உண்டு. இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பார். உழைக்கக்கூடிய நபர்கள், தன்னுடைய திறமையை காட்டணும் அப்படிங்கிற எண்ணத்துல நோக்கி பயணிக்கக்கூடிய நபராக இருப்பார். இவங்களுக்கு பாருங்க வேண்டிய நட்சத்திர அதிபதி இது போய் 8ஆம் பாவத்துல இருந்தார். எதிர்பாராத ஒரு கண்டங்கள், எதிர்பாராத ஒரு பிரச்சனைகள், எதிர்பாராத ஒரு வம்பு வழக்குகள், இது எல்லாமே இவர் சந்திச்சிருப்பாரு. இதற்கு முன்னாடி எல்லாமே ஒரு விரய செலவுகள், குடும்ப ரீதியாக விரய செலவுகள், ஒரு மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள், இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு கலகத்தை கண்டிப்பாக இவர் பார்த்துருக்கணும். இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும் இவருக்கு எல்லாமே பாருங்க. இவர் பேச்சே ஒரு சில பேருக்கு ஒரு மனசை கஷ்டப்படுத்தியிருக்கும். அது மாதிரி நிகழ்வுலாம் இவருக்கு நிறைய ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இவர் சந்திச்சிருப்பார் இவருடைய அமைப்புக்கு. இல்லைன்னா உடல் ரீதியாக ஒரு தாக்கத்தை நிறைய பேர் கொடுத்திருப்பாரு. இடமாற்றத்தை நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. வேலை உத்தியோகம் சம்பந்தமாக வெளியூர் போறது, இடமாறுறது, ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு நடந்திருக்கும். இனிமே நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. என்ன இந்த சுக்கிர பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுக்கு இடம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு. மெயினா கட்டிடம், வீடு கட்டுறவங்க, வீடு ஆரம்பிக்கிறவங்க தைரியமா ஆரம்பிங்க. இப்ப இந்த நேரம் சூப்பரான நேரம். வீட்டுல இடத்துல பூமியில காசை போட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அனுகூலமா அமைஞ்சிரும். அதே மாதிரி பாருங்க, தொழில் சார்ந்த விஷயம் நல்லா லாபத்தை கொடுப்பாரு. அந்நியர் பழக்க வழக்கம், வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் பழக்க வழக்கம் பாருங்க பிரம்மாண்டமா இருக்கும். கலை ஃபீல்டு, இசை ஃபீல்டுனா பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுவார். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிரும். மாணவ மாணவிகள்லாம் பாருங்க நிறைய அனுகூலம் இருக்கும். நிறைய பேர் அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. இப்ப நிறைய பேருக்கு நல்ல ஒரு எதிர்பாராத ஒரு திடீர்னு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறார். அரசு மூலமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் கண்டிப்பா கிடைக்கும். என்னை பொறுத்தவரையும் அரசாங்கம் மூலமாக, அரசு மூலமாக நல்ல சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்க எப்போதுமே குடும்பத்து மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள், நிறைய ஒரு அனுகூலமாக உள்ள நபர்கள் இவங்க எப்போதுமே. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா பாருங்க, எதுலையுமே கலை, இசை, நிறைய ஒரு கற்பனை திறன் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. இவங்க எப்போதுமே சகோதர சகோதரி மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க எவ்வளவு வந்தாலும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி அதை இன்பமா நினைக்கக்கூடிய நபர்கள். நிறைய ஏமாற்றத்தை வாழ்க்கையில ஒரு ஏமாற்றங்கள், தடைகள் இது எல்லாமே சந்திச்சுதான் வந்திருப்பாங்க இவங்க. இனிமே இவங்களுடைய வாழ்க்கை பாருங்க சூப்பரா இருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றி பண்ணி கொடுத்துருவாரு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுத்துருவாரு. அதே மாதிரி வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும். நீங்க எதிரே பார்த்துக்க மாட்டீங்க, வருமான இன்கம் பயங்கரமா கொடுத்துருவாரு. தொழில லாபத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிரும். மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, நிறைய பேர் அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு எல்லாமே அனுகூலம் அமைச்சிருவார். பயணங்கள் ரியல் எஸ்டேட் பிசினஸ், வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்தாரு. இனிமே உடல் தொந்தரவு இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க, இதுல பிறந்தவங்க தைரியமான குணங்கள் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் நம்ம ஜெயிக்க பிறந்தவங்கன்னு சொல்லி சொல்லக்கூடிய நபர்கள் இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க. எதுவுமே நாகரிகமாக ஒரு ஜென்டில்மேனாக வாழக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமே இது மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடைகள் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம், கூட்டுத்துறை சம்பந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயம், வேலை உத்தியோகத்துல ஒரு சில ப்ரெஷர், இது எல்லாமே ஒரு சில பேர் பார்த்திருப்பீங்க. இனிமேல் அந்த ப்ரெஷர் இருக்காது. வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையும். தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். மாணவ மாணவிகள்லாம் சிறப்பா இருக்கும். கட்டிடத்துறை, காவல் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, செக்யூரிட்டி வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, இது எல்லாத்துக்கும் பாருங்க லாபத்தை கொடுப்போம். மெயினாக எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டு சம்பந்தமாக பயணிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்லா ரொம்ப ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. மருத்துவத்துறை எல்லாமே சிறப்பாக இயங்குறோம். இனிமேல் எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியை கொடுத்தோம். எந்த ஒரு தொழில் பண்ணாலும் தொழில் லாபம் உண்டு. வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் அரசாங்க வேலை, அரசு மூலமாக அனுகூலம் நிறைய பேருக்கு தேடி வருது இந்த நேரத்துல பாத்துக்குங்க. இனிமே உடல் தொந்தரவு இனிமே இருக்காது. வரக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ஒரு விபரீத ராஜயோக பயிற்சியாக அமைகிறது.